ப்ரைஸ் சும்மா சூப்பரான தரமான குவாலிட்டியில் கொடுப்பாங்க ஓகேங்களா. ஒவ்வொரு செடியோட விலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அபி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட பெரிய பெரிய காய்கள் கூட வந்துருக்குது. அப்புறம் ஆட்டு இட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செடி வந்திருக்கு. மியாசாகி மில்க் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டான ஒரு பழம் ஓகே. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நுங்கு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உரிக்க ரம்புட்டான் பழம் தான் ஓகே. அந்த பழத்தை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பழம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் அருமையான டேஸ்ட் இருக்கும். உள்ள வந்து 1 feet to 1.5 feet height இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி பிளான்ட் ஓகேங்களா. பூவோட கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பிரெட் ஃப்ரூட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொத்து கொத்த காய்க்கும். இது வந்து புதர் செடியிலே காய்க்கும் ஓகேங்களா. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து 1 இயர் பிளான் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அடுத்து ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா போதும். அருமையாக ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குங்க. யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு அருமையான இருக்கும். இந்த taste. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய புதிய செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான அரிய வகையான பல செடிகள் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்க. அது பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டான ப்ரைஸு, சும்மா சூப்பரான தரமான குவாலிட்டியில் கொடுப்பாங்க ஓகேங்களா. ஒவ்வொரு செடியோட விலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செடியோட ஹைட்டை பொறுத்து, அதோட ஏஜ், அது குவாலிட்டி, அதை பொறுத்தா ரேட் இருக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேர் ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து இந்த வரைக்கும் பார்க்காத வெரைட்டி எல்லாமே வந்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் பீச்சுன்னு ஒரு ஃப்ரூட் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா red palmer, American red palmer பெரிய செடி வந்திருக்குது. பிம்பிளி பெரிய செடி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செடிகள் எல்லாமே வந்திருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கேட்லாக்ல போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே அப்டேட் ஆகிருக்கும் ஓகேங்களா. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க. அப்போ தான் வாட்ஸ்அப் மூலிமா நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி யூடியூப்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட செடிகள் பராமரிப்பு எப்படி எல்லாமே நான் சொல்லுவேன் ஓகேங்களா. ஒரு செடியை வந்து விற்கிறது மட்டும் இல்லாத அந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா நிழலில் வைக்கணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வைக்கணுமா, அந்த செடியை எந்த மாதிரி மண்ணில் வச்சா உங்களுக்கு நல்லா வரும், மேடான பகுதியில் வைக்கணுமா, இல்லை வந்து எப்படி வைக்கணும், அது எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், ஒரு ஆட்டு எருவு தொழு உரங்கள் எந்த மாதிரி டைமில் கொடுக்கணும், எந்த மாதிரிலாம் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க நிறைய பேர் ஓகேங்களா. எங்களோட வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்புட்டான் பழம் வாங்குறீங்க, அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வைக்கணும்னு நாங்கள் தெளிவாக சொல்லுவோங்க. உங்ககிட்ட ஃபஸ்ட்டு விசாரிப்பாங்க, இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டில் தான் வரும், உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செடி இந்த மாதிரி விசாரித்து ஒவ்வொரு தெளிவாக கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது செடிகளை பராமரிப்பு எப்படின்றது ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் செடி வாங்கினாலும் சரி, செடி வாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே மெயின்டெனன்ஸ் எல்லாமே சொல்லி தந்துடுவாங்க. நீங்கள் தரமான செடிகள் எல்லாமே சந்திக்கலாம் ஓகேங்களா. புது புது கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்காக மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வேறு லெவல் ஓகேங்களா. ஒரு அபி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட பெரிய பெரிய காய்களை கூட வந்திருக்குது. அப்புறம் R2E2 பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செடி வந்திருக்கு. மியாசாகி மில்க் ஃப்ரூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கூட வந்திருக்கு. இங்கே பார்க்கலாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே இருக்குது லைனாக ஓகேங்களா. அது நேம்டாக் கோல்டுலாம் பெரிய பெரிய செடி, இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஃபஸ்ட்டு செடி என்னென்னு பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் ஓகேங்களா. இந்த ரம்புட்டான் பழம் பார்த்தீங்கன்னா கொரோனா பழம் மாதிரி ஒரு பெருசாக அழகாக இருக்கும், ரெட் கலரில் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்குது, இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. செடியும் பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட புது செடிகள் வந்திருக்கு ஓகேங்களா. நீங்கள் செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா செடி எந்த சைஸில் இருக்குது எல்லாமே நான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் விரும்பிங்க. நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஆகுது, நீங்கள் ரோட் சைடில் ஆகுது, நீங்கள் போகும்போது வாங்கி சாப்பிட்ருப்பீங்க ஓகேங்களா. அந்த பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டான ஒரு பழம் ஓகேங்களா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நுங்கு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உரிக்க உரிக்க சாப்பிட்டே இருக்கலாம், அப்படியே உட போயிட்டே இருக்கும், டேஸ்ட் இனிப்பாக இருக்கும் ஓகேங்களா. அந்த செடியெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா அப்படின்னு ஒரு டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும் ஓகேங்களா. அந்த டவுட்டுக்கான கிளியர் எல்லாமே நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்காங்க. இந்த ரம்புட்டான் செடி வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட தோட்டம் வந்து தோப்பாக இருக்கணும் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை தோப்போ இல்லை மாந்தோப்போ இல்லை பழ செடிகளை வச்சுருக்கேன் தம்பி அந்த தோப்புக்குள்ளே வைக்கிறேன், இல்லை வாழை செடியெல்லாம் வச்சுருக்கேன் அதுக்குள்ளே வைக்கிறேன் அப்படின்னா தான் உங்களுக்கு வளரும். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. வாங்கி டைரெக்டாக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயில் சுற்றி வெயிலாக இருக்கும், நல்லா அந்த ப்ளைனாக ஒரு பிளேஸில் வந்து ரம்புட்டானு மங்குஸ்தான்னு வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு செடிகள் கண்டிப்பாக வராது ஓகேங்களா. க்ரோத்தே இருக்காது, இலையெல்லாம் வட்ட வட்டமாக கருகி அப்படி இலையெல்லாம் கொட்டி போயிடும், குச்சி மட்டும் இருக்கும் ஓகேங்களா. இதுதான் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். நான் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் தெரியும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செடி வச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி டைமுக்கு அதே ஃப்ளவர் வரும், கரெக்டாக காய் வரும், கரெக்டாக பராமரிப்பு தான் சூப்பராக வரும் ஓகேங்களா. தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. ரம்புட்டான் செடி வாங்குறோம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செமி சேடோ பிளேஸ் ஓகேங்களா. ஒரு நிழலான ஒரு வெயிலும் அந்த மாதிரி அந்த பிளேஸில் வச்சா மட்டும்தான் இது வளரும். தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, வாழைத்தோப்பு இந்த மாதிரி வந்து சுற்றி மரங்கள், எங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வளரும் ஓகேங்களா. இப்போ செடி வந்து எந்த மாதிரி சைஸில் தம்பி எங்கள் ஆர்டர் பண்ணால் கொடுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்கும் ஓகேங்களா. கிட்டத்தட்ட 5 feet, 5 6 feet, 7 feet இதுக்கு மேலே செடிகள் இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். செடியோட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் பிளான்ட்டு தாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோம் கிரவுண்ட் பிளான்ட் மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரம்புட்டானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் ஒரு ஃபேமஸான ஒரு வெரைட்டி இது, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரோங் க்ரீன் ஓகேங்களா. இந்த ரோங் க்ரீன், இது N18 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி, ஸ்கூல் பாய் இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ N18 Rong green variety மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிளான்ட் எல்லாமே ஹைட்டுக்கு மேலே இருக்குது, நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட் இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட 8 ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. இது எல்லாமே இருக்குது. 1 2 பிளான்ட் இல்லைங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இப்போ இருக்குது ஓகேங்களா. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 பிளான்ட் புக் பண்ணால் கூட 10 நாளில் காலி ஆயிரும். தம்பி நீ வீடியோவில் போட்டால் அப்புறம் நேரில் வந்த அப்புறம் செடி இல்லைன்னு சொல்கிறீங்க ஓகேங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலம் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட்டுங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே தரமான பிளான்ட்டுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஹைட்டு பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழத்தை எப்படி டேஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம் ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் பழம் நமக்கு வந்திருக்குது. நம்ம அந்த பழத்தை எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா. கொடுப்போம்.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்புட்டான் பழம் தாங்க, ஓகேங்களா. இந்த பழரை பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பழம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட் நான் பார்க்கும்போது தம்பி ஏதாவது பார்த்தோன்னே சாப்பிடலாமான்னு தோணாது, தூக்கி விசாட்டிடுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடலாம்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம் சாப்பிட்றதோட பாருங்கள், எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அப்பாவுக்கும் கொடுத்து நான் சாப்பிட வைக்கிறேன். டேஸ்ட்டு பார்க்கலாம். இந்தாப்பா சாப்பிடு, உரிச்சு சாப்பிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இருங்க, நான் ரெண்டு பழம் வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குல்ல, ரெண்டாக இப்படி திருவி கட் பண்ணவே போதும், அருமையாக உங்களுக்கு கட் ஆகும். இங்கே பாருங்கள், இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா பாரு, இந்த மாதிரி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சதை எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா இருக்குது.
இங்கே பாருங்கள், சதை இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு
பெரிய பழம் பழம்.
நுங்கு மாதிரியே இருக்குங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரியே இருக்குது, இப்படியே இருக்கும். உள்ள ஒரு விதை இருக்குது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா
அப்பப்பா என்ன டேஸ்ட்டு, அப்பப்பா சூப்பராக இருக்குதுப்பா.
சூப்பராக டேஸ்ட் இருக்கும்,
உடம்புக்கு நல்லது, சூப்பராக இருக்குது. ஹெல்த்தி உடம்புக்கு
அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். உள்ள வந்து கண்டிப்பாக விதை இருக்கும். நுங்கோட டேஸ்ட்டு அதிகமாக இருக்குது, இனிப்பு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வைட்டமின் கண்டென்ட் நிறைய இருக்குங்க, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறையா இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க. இதுமாரி இந்த மாதிரி தான் பழம் வேணும்.
இங்கே பாருங்கள், சீடு பார்த்தீங்கன்னா சீடே நான் கடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சீடு இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, ஓகே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரோட் சைடில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கலாம், ஓகேங்களா. எல்லாமே நீங்கள் சாப்பிட்ருக்கலாம்.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட்டு எப்பயுமே இல்லை.
பாருங்கள், எல்லாம் டேஸ்ட்டே இருக்குது, ஓகேங்களா. சீடு பார்த்துக்கலாம், சீடோட சைஸை பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், சீடோட சைஸ் வந்து சின்னது, மேலே இருக்கிற சதை தான் அதிகமாக இருக்கும். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் பிளான்ட், ஓகேங்களா.
சூப்பரான.
இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வேணும்னு நினச்சா நம்மளை ஃபாலோ பண்ணிக்காங்க. இது 1 2 பிளான்ட் கிடையாதுங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இங்கேயும் பாருங்கள், வந்து பாருங்கள், பிளான்ட்ஸோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரம்புட்டான், எல்லாமே பெரிய பெரிய செடி பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே ஒட்டு செடிகள், தரமான ஒட்டு செடிகள் மட்டும்தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். சூப்பரான வெரைட்டி, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா N18 variety இருக்குது, வாங்க போகலாம், அதுவும் பார்த்துடலாம், ஓகேங்களா. எவ்வளோ பெரிய ஹைட் இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது N18, ஓகேங்களா. N18 பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸோட சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேக், ஓகேங்களா. ஒரு பார்சலுக்கு ஒரு செடி தான் அனுப்ப முடியும். தமிழ்நாடு முழுவதும் நம்மக்கிட்ட டெலிவரி உண்டுங்க. நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் அனுப்புவோம், ஓகேங்களா. ரம்புட்டானை பொறுத்த வரைக்கும் நியூ ஸ்டாக் வந்திருக்கு, வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பூச்சப்பழம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சப்பழம்னு சொல்லுவாங்க, இல்லை கேட்டாய் ஃப்ரூட், ஓகேங்களா. இது வந்து கேட்டாய் ஏன் ஃப்ரூட்னு சொன்னாலும் ஒரு பூனை பழம்னு சொல்லலாம், பூனை கண்கள் போன்ற பழம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூனை பழம் எந்த மாதிரி இருக்கும், நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் பூனை எங்கன்னா இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த பூனையோட கண்ணோட சைஸ் அளவுக்கு தான் அந்த பழங்கள் இருக்கும், ஓகேங்களா. ரொம்ப ஒரு பெரிய பழம்லாம் கிடையாது, சின்ன சின்னதாக ஒரு சுண்டக்காய் சைஸில் ஒரு வரக்கூடியது, ஒயிட் கலரில் வரும். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். ஒயிட் கலர் ஃப்ளவர் ஃபுல்லாக வரும், ஃபுல்லாகவே ஒரு செடி ஃபுல்லாகவே வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நிறையா காய்க்கும், ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். நல்லா ஒரு மீடியமான ஸ்வீட், ஓகேங்களா. ரொம்ப ஸ்வீட்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ஸ்வீட்டில் மாவு மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஃப்ளவரும் காய் பூ வந்துடும், எல்லாமே காய்ச்சி ஆயிரும். பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1 feet to 1.5 feet height இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பிளான்ட். ஓகேங்களா? பூவோட கிடைக்குமா தம்பின்னு கேட்டிங்கன்னா பூக்களோட நம்மக்கிட்ட இப்போ இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூக்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்குள்ளே ஃப்ளவர் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து ஒரு தொட்டிலேயோ ஒரு 14 இன்ச்சு தொட்டிலோ இல்லை 12க்கு 12 க்ரோ பேக்லையோ இந்த மாதிரி சின்னதே வச்சா போதும், அருமையாக கொத்து கொத்த காய்க்கும். இதோட மதர் பிளான்ட்டு ஒன்று வாங்கி வந்திருக்கேன். அதில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு நான் காட்டுறேன், வாங்க அதை பார்க்கலாம். நீங்கள் இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பூனை பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பிளான்ட்டு எந்த அளவுக்கு புஷ்ஷியாக வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே பூக்களை வச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாமே பூக்களை வச்சு கொட்டிட்டு இப்போ எல்லாமே காய்களாக மாறிட்டு வருது. எல்லாமே கொத்து கொத்து கொத்தாக வைக்கும். இது பாருங்கள், சின்ன பிஞ்சுக்கு கூட அங்கே ஒன்று வச்சுருக்கு பாருங்கள். பூனை கண் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒயிட் கலர் வச்சுருக்குங்க, அங்கே இருக்குங்களா, தெரியுதுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா பூனை பழம்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை ஃப்ரூட்னு சொல்லலாம், பூச்சை பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டி தான். ஒரு சின்னதிலே காய்க்கக்கூடிய வெரைட்டி. டேஸ்ட்டு இது ரொம்ப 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 நல்லது. ஓகே, உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதான், மாவு மாதிரி தான் இருக்கும், ரொம்ப இனிப்பு கிடையாது. ஒரு மீடியமான டேஸ்ட்டில் அழகாக ஒரு மொட்டை மாடியில் ஒரு வைக்கணும், இல்லை நிலத்துல வைக்கணும். இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒயிட் கலருக்கு மாறி பறித்து சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கேட் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சின்ன பிளான்ட்ஸு ஒரு 50 பிளான்ட் இருக்கிற நியூ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலே வராத ஒரு பழங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் ரெட் பீச் பழம். ஓகேங்களா? ஆஃப்ரிக்கன் ரெட் பீச் பழம்னு போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் இருக்கும். நீங்கள் கட் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கறி பழம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். ஒரு பிரெட் ஃப்ரூட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து புதர் செடியிலே காய்க்கும். ஓகேங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் டு 1 இயர்லேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரக்கூடியது. புதர் டைப்பில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, ஒரு 4 ஃபீட் ஹைட்டில் அதிலே ரப்பா காய்கள் வரக்கூடியது. ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ரேரான வாட்டி ஆஃப்ரிக்கன் பீச் ஃப்ரூட். ஓகேங்களா? இதோட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 அடி 1.5 அடி தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து சீலிங் பிளான்ட் தான். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வெரைட்டி, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு சூப்பரான வெரைட்டி. நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் இலை மாதிரியே இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பார்த்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வெரைட்டி கொண்டு வந்ததுக்கு. ஓகேனா? African peach fruit, African red peach ஃப்ரூட்னு போட்டு பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த செடி எல்லாமே மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டலாக் அப்டேட் பண்ணோன்னே நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 6-7 பிளான்ட் தான் இருக்குது. ஓகே, ஆனால் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் பலா. ஓகேங்களா? ரெட் பலா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. சித்து ரெட் இருக்குது, சங்கரா ரெட் இருக்குது, டங்சூரி ரெட் இருக்குது, செந்தூர வரைக்கும் ரெட் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இப்போ பார்க்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா டங்க் சூரிய ரெட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ரெட்டு பலான்னு சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா புதர் டைப்பில் தான் வளரும். உங்களுக்கு வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் தான் நிறைய வரும். புதர் டைப்பில் வந்து குடும்ப வளரக்கூடிய பிளான்ட் தான். நீங்கள் எல்லாமே பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ்ஷியாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக் வந்திருக்கு. நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் ஓகேங்களா. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டே இருக்குது ஓகேங்களா. சிங்கிள் ஸ்டெம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு 3 அடி 4 அடியில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வளர்ந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பிளான்ட் ஓகேங்களா. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக 1 2 பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே அதுதாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 50 பிளான்ட் கிட்ட இந்த சைஸில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஏஜ்டு பிளான்ட் ஒரு கிட்டத்தட்ட வந்து 1 இயர் பிளான்ட்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அடுத்து ஒரு வருஷம் வளர்த்துட்டீங்கன்னா போதும், அருமையாக காய்கள் வைக்கக்கூடிய பிளான்ட் தான். இது எல்லாமே மெச்சூர், எல்லாமே ஸ்டெம்முலேருந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே ஸ்டெம்மு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெம்மு நல்லா மெச்சூராக இருக்கும். இதோட லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சின்னதாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பலாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பலாவுக்கு வந்து வித்தியாசங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸே தெரியாத சொல்கிறாங்க ஓகே. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் 100% இருக்கும். செக் பண்ணி பார்த்து வாங்கிக்காங்க ஓகேங்களா. அதுதான் மெயின் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பலா டங்க் சூர்யா ரெட்டிலே வந்து சூப்பரான தாய்லாந்து வெரைட்டி அருமையாக இருக்குது. நீங்கள் கட் பண்ணால் போதும், நல்லா ரெட் கலரில் இருக்கும். பழம் வந்து திக்னஸாக இருக்குங்க. சோளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸாக இருக்குது. நீங்கள் கமர்ஷியலாக ஃபார்மர் கொடுக்கணும்னா இந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு நானே கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 100 பிளான்ட்டு 200 பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் நேரத்துக்காக கொடுத்துருக்குங்க. ஏன்னா விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் கொண்டு போனால் கூட இந்த ரெட் கலர் பழத்தை ஈஸியாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வித்தியாசமான பழத்தை தான் வாங்கி சாப்பிடலாம்னு இருக்கும். நார்மலாக வந்து பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பார்த்துட்டு இப்போ ரீசெண்டாக ரெட் கலர் பார்த்தீங்கன்னா யார் வேணால் நானே பார்த்தா கூட சரி, நீங்களே பார்த்தா கூட கண்டிப்பாக ஒரு கிலோவாச்சும் வாங்கி கொடுங்க. 1 கிலோ கொடுங்க, அரை கிலோ கொடுங்க, கால் கிலோ கொடுங்க, வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் ஓகேண்ணா. அதனால் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், இந்த ரெட் பலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்கச்சக்கமான மார்க்கெட்டிங் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டங்சூரி வெரைட்டி நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாங்க. சூப்பரான வெரைட்டி. சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு ஓகேங்களா. புக் பண்ணுறவங்க எல்லாமே இப்போ வந்து நியூ ஸ்டாக் வந்துருக்கு, புக் பண்ணிக்காங்க. ரெட் பலாலே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாகில் செக் பண்ணுங்கள். சின்ன பிளான்ட்டு, பெரிய பிளான்ட்டு, அதோட பெரிய பிளான்ட் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். தரமான பிளான்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா மண்ணும் வளரக்கூடியது தான். ஆனால் வந்து தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருந்தால் மட்டும் தான் நல்லா வளரும். தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா இலையெல்லாம் கொட்டி போயிடும் ஓகேங்களா. களிமண்ணுக்கு சூட்டபுள் ஆகாதுங்க. மற்ற எல்லா மண்ணிலையும் உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். நீங்கள் டைரெக்டான சன்லைட்டே வச்சு வளர்க்கலாம். எல்லாமே நார்மலான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா தொழு உரங்களோ, ஆட்டு எருவோ, டிஏபி உரமோ, இல்லை என்பிகேவோ, இல்லை 19க்கு 19 இதெல்லாம் வந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செடிகள் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். செடி குரோத்தே ஆகலைன்னா நீங்கள் ஹியூமிக் ஆசிட் வாங்கி தண்ணீர் கலந்து ஊற்றுனீங்கன்னா போதும், செடியை வளர்ச்சி சூப்பராக தாறுமாறாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சகாவியமோ, நீம் ஆயிலோ, இல்லை தேய்மா கரைசலோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் செடிகளை காப்பாற்ற முடியும் ஓகேங்களா. நிறைய பேர் செடி வாங்கி வச்சிடறாங்க, தம்பி நான் எதுவுமே கொடுக்கல, ஆனால் எனக்கு செடி க்ரோத்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன், வீடியோவிலே நான் எல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கினா போதும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செடி வளர்க்குறது யூஸ்ஃபுல். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பிளான்ட் வளர்த்து விட்டிங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே க்ரோத் ஆகி போயிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்கான பராமரிப்பே தேவையில்லைங்க ஓகே. அது ஏன்னா பார்த்தீங்கன்னா சத்தை எடுத்துக்கணும், அதே வளர ஆரம்பிச்சிடும் ஓகே. ஆனால் ரெட் படா பொறுத்த வரைக்கும் நியூவான ஸ்டாக் வந்திருக்கு, புக் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பிளாக் கஸ்தூரி மேங்கோ ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் மேங்கோ இருக்கும், பிளாக் கஸ்தூரி மேங்கோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரேரான வெரைட்டிங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் மாங்காய் ஓகே, கருப்பு கலர் இலை எல்லாமே வரும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எல்லா மரமும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக அந்த ரெட் கலரில் மரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தூரத்துலேருந்து ஒரு 100 மீட்டர்லேருந்து பார்த்தா கூட இந்த மரத்தோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்கும். இது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி நான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு அருமையான ரகம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மாம்பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தோல் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு பிளான்ட்டுக்கு 2 கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா 2 கிராஃப்ட் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக காய்க்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 2 பட்டிங், இங்கே ஒரு பட்டிங் போட்டிருக்காங்க, இங்கே ஒரு பட்டிங் போட்டிருக்காங்க. அருமையான பிளான்ட்டு. கலரை பாருங்களேன், லீஃப் எல்லாமே கரு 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 கருன்னு வரும் அழகாக ஓகேங்களா. ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 100 பிளான்ட்டுக்கு மேலே நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் ஆகுது, களிமண் ஆகுது, வண்டல் மண் ஆகுது, இல்லை நொரம்பு மண் ஆகுது, எல்லா மண்ணிலும் இந்த கருப்பு மாங்காய் வளரும். பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 வருஷத்தில் உங்களுக்கு காய்கள் வரும் ஓகே. ஏன்னா கிராஃப்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 to 3 வருஷத்தில் உங்களுக்கு காய்கள் வந்துடும். சூப்பராக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. மொட்டை மாடியில் கூட நீங்கள் வச்சிருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க, ஏன்னா இது பிளாக் ஸ்டோன் மேங்கோன்னு நீங்கள் சொல்லலாம் ஓகேங்களா. பிளாக் ஸ்டோனு, பிளாக் கஸ்தூரி ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கஸ்தூரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரியேன்னு அழகாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. மாம்பழமே மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும், இது வந்து கருப்பாக இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூவாக நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் தெரியுது எல்லாமே நம்மளோட கிட்ட செடி தாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நம்மளோட நர்சரி வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி ஓகேங்களா. தருமபுரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் செல்லும் வழியில் இண்டூர், இண்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டி வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் கேட் பக்கம் இருக்கும். பவர் கேட் ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லா இருக்கும். நம்மளோட நர்சரி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இருக்க நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா KPS நர்சரியான ஆமான்னு சொல்லுவாங்க. ஐயோ, தம்பி எங்கே போயிட்டான்னு கேட்டால் வெளியே போயிட்டான்னு ஓகே. நான் அதெல்லாம் நம்பிடாதீங்க. எங்களோட நர்சரி வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பெரிய நர்சரி. உங்களுக்கு ரோஜா செடி வேணுமா, இல்லை வந்து பூச்செடி வேணுமா, பழச்செடிகள் வேணுமா, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். தரமான உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சி செடி எடுத்துகிட்டு போகலாம் ஓகேங்களா. எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. ஓ எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம் ஓகே. 100 செடி வேணுமா, இல்லை 500 செடி வேணுமா, எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். தரமான பிளான்ட்ஸு. இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து வந்துகிட்டே இருக்கும். நியூ நியூ பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டாப் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷனோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். Thank you to all. Bye bye. நம்மளை சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாமே ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு போங்க ஓகே. பை பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.